அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய காணொளி மெஸ்மெரிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனோவசிய மனோவளக்கலையை பற்றி பார்க்க போகிறோம். இது அறிவியல் மற்றும் மன அலைகள், இது மட்டுமல்லாமல் ஆன்மீக கோணம், இப்படி எல்லா வகையிலும் பயன்படுத்தப்படக்கூடியது. இது ரேக்கி கலைக்கு மிக மிக அற்புதமாக உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை இந்த மெஸ்மெரிச கலை என்பது. பொதுவாகவே பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய பஞ்சபூதங்களை நமக்குள் இருக்கக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய பஞ்சபூதங்களுடன் இணைக்கக்கூடிய ஒரு அற்புத செயல் மூலமாக நாம் மின்காந்த அலைகளை, காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய மின்காந்த அலைகளை நாம் உற்பத்தி செய்து இதன் மூலமாக நாம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நம் எதிரே இருக்கக்கூடிய ஆட்களை ஆகட்டும், பொருட்களை ஆகட்டும், பணத்தை ஆகட்டும், எல்லா பொருள்களையும் நம்மால் கவர்ந்து இழுக்க முடியும். அதற்கு காந்தம் போல நாமும் மாற வேண்டும். நமக்குள் ஒரு சக்தி ஓட்டம் இருக்க வேண்டும். அது ஒரு பயிற்சியின் மூலமாகத்தான் அது பெற வேண்டும். காந்த சக்தி உடலில் ஒரு மனிதனுக்கு பரவிவிட்டால் அவன் என்றும் மகிழ்ச்சிகரமாக இருப்பான். முகமும் உடலும் பொன்னிறமாகும். முகத்தில் ஒளி மிகும். கண்களின் சக்தி அதிகமாகும். நம் நாட்டில் உள்ள உண்மையான யோகிகளிடத்தில் இத்தகைய பண்புகளை நம்மால் பார்க்க முடியும். உண்மையான நல்ல அனுபவம் உள்ள சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், ஆன்மீக பெரியவர்கள் தங்களது அருட்பார்வையால் பார்த்த உடனேயே பார்த்திபன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனை பார்த்த எப்படி பனி போகுமோ அப்படி அவர்கள் பார்த்த உடனேயே நோய்களெல்லாம் நீக்கி அற்புத சக்தியை பெற்றவராக இருந்திருக்கிறார்கள். இன்றும் நம்மில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இயற்கையிலேயே காந்த சக்தி பெற்ற கண்கள் உள்ள ஆண்களும் பெண்களும் உலகத்தில் இன்றளவும் இருக்கிறார்கள். காந்த சக்தியை போதிய அளவு நமது கண்கள் மூலமாக பயிற்சி செய்து நம்மால் பெருக்கிக் கொள்ள முடியும். மெஸ்மெரிசம் என்பது உயிர் சக்தி, த வைட்டல் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலாதாரம். வைட்டல் எனர்ஜி அப்படின்னு சொன்னாவே காற்று சக்தி தான். நாம் இந்த பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய காற்று சக்திகளினுடைய பரிணாமத்தை ஒருநிலைப்படுத்தி ஒழுங்குபடுத்தி அதன் மூலமாக நாம் சக்தி பெற முடியும். இந்த மெஸ்மெரிசம் பிரான்ஸ் நாட்டில் ஆண்டோன் மெஸ்மர் என்பவர் அறிமுகப்படுத்தினார்.
இந்த மெஸ்மரிசத்தினுடைய தனித்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா, கைகள் மூலமாக நம்முடைய தலை, கைகள் மற்றும் கண்கள் மூலமாக நாம் சக்திகளை பெற்று அதே ஊடகங்கள் மூலமாக மற்றவர்களுக்கு சக்திகளை பரிமாற்றம் செய்ய முடியும். உடலின் வெப்பம், குளிர்ச்சி இந்த உணர்வுகள் இந்த சக்தி பரிமாற்றத்தில் தோன்றும். சக்தி ஓட்டம் நிச்சயமாக சக்தி கொடுப்பவருக்கு உணர முடியும். பயிற்சி இல்லாமல் இதை செய்யக்கூடாது என்பதுதான் இதனுடைய முக்கியமான விஷயம். ஆன்மீக பாதை, ஆன்மீக பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா, மனம் ஒருமுகப்படுத்தும் பொழுது சக்தியானது பெருகுகிறது. இது தியானம் என்றும் சொல்லலாம், ஹிப்னாடிசம் சொல்லலாம், மெஸ்மெரிசம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது ரேக்கின்னு சொல்லலாம். எதை சொன்னாலும் பிராணிக் ஹீலிங்னு சொல்லலாம். எதை சொன்னாலும் இந்த மன ஒருமைப்பாட்டில் நாம் வைட்டல் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய காற்று சக்தியை சமன்படுத்துவதனால் நமக்குள் ஒரு சக்தி பெருகுவது தான் இதற்கான காரணம். மனம்தான் மனிதனை கட்டுப்படுத்துகிறது. மனதை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கை மாறும். இதுதான் முக்கியமான விஷயம். இந்த முக்கியமான மெஸ்மெரிச மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிசயம் மனித மனதுக்குள் தான் இருக்கிறது அப்படின்றது தான் இதனுடைய முக்கியமான அதிசயம். இப்பொழுது மெஸ்மெரிச பயிற்சியை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு வெள்ளை நிற சுவரோ அல்லது வெள்ளை நிற பேப்பர் ஒட்டிய அட்டையோ எடுத்துக்கொண்டு அதற்குள் ஒரு கருப்பு மை புள்ளி வைக்க வேண்டியது. சுமார் அந்த புள்ளிக்கும் நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்திற்கும் இடைப்பட்ட இடமானது ஒரு 25 சென்டிமீட்டர் அளவுக்கு தூரத்தில், கொஞ்சம் சிறிதளவு தூரத்தில் அமர்ந்து கொண்டு நாம் இந்த பயிற்சியை தொடங்க வேண்டும். நாம் இமைக்காமல் நம்முடைய மூச்சு ஓட்டத்தை கவனித்து அந்த புள்ளியையே கண்ணிமைக்காமல் பார்க்க வேண்டும். நீங்கள் கூர்ந்து நேராக பார்த்து கொண்டிருக்கையில் உங்களை பற்றி நீங்கள் நினைக்கக்கூடாது. கருப்பு புள்ளிகளிலேயே கவனம் செலுத்த வேண்டும். அவ்வாறு கருப்பு புள்ளியிலே நீங்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கும் பொழுது கருப்பு புள்ளியை சுற்றியுள்ள வெள்ளை வட்டமானது கொஞ்சம் கொஞ்சமாக பெரிதாகி கருப்பு புள்ளியை முழுதும் மறைத்துவிடும். இன்னும் தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தீர்களே ஆனால் நல்ல இன்பகரமான பொன்னிற சக்கரம் தோன்றும். இதுவே நீங்கள் மெஸ்மெரிச சக்கர கூர்பார்வையில் முழு வெற்றி அடைந்தீர்கள் என்பதற்கான அடையாளமாகும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கருப்பு புள்ளி மறைய வேண்டும் அப்படின்னு மனதில் நினைத்து கொண்டு கருப்பு புள்ளியை பார்க்கக்கூடாது. அவ்விதம் செய்தால் எண்ணம் பிரிவுபட்டு ஒருமைப்படாது. இந்த கருப்பு புள்ளி மறைவதும் கோடுகள் மறைவதும் நிறங்கள் தோன்றுவதும் உங்களின் சரியான பயிற்சியினால் இயற்கையாகவே நிகழக்கூடியது ஒன்று. கருப்பு புள்ளியை உற்று நோக்க வேண்டியதுதான் நம்முடைய கடமைகள்.
இந்த கருப்பு புள்ளியை உற்று நோக்கி நாம் பயிற்சி மேற்கொள்ள மேற்கொள்ள நமக்கு பலவித சக்திகள் உள்ளார்ந்து ஏற்படுவதை நம்மால் காண முடியும். இந்த பயிற்சி ஆரம்பத்தில் ஒரு சில நிமிடங்கள் மட்டும் கருப்பு புள்ளியை கண் கொட்டாது பார்த்தால் கண்களிலிருந்து நீர் வடியும். ஒரு 10 நிமிடங்கள் பார்த்தால் போதுமானது ஆரம்ப பயிற்சியில். பிறகு போக போக நேரத்தை அதிகப்படுத்தி கொள்ளலாம். கண்களிலிருந்து நீர் வரும் பொழுது கண்கள் எரிச்சல் ஏற்பட்டால் ஒரு குளிர்ந்த நீரில் கண்களை கழுவி கொண்டு நாம் பயிற்சியை செய்யலாம். ஆரம்ப பயிற்சியாளர்கள் 10 நிமிடம் செய்தால் போதும். இது தொடர்ந்து செய்ய செய்ய ஒரு 10-15 நிமிடங்கள் தொடர்ந்து கூர்ப்பார்வை பழகும். இந்த பழக்கம் உங்களுக்கு ஏற்பட்டு விட்டால் கூர்ப்பார்வை பயிற்சியினால் கண்களுக்கு பிறரை வசியப்படுத்தக்கூடிய சக்தி ஏற்படுகிறது. கண்களில் ஒளிவு, ஒரு பெரிய பேரானந்த ஒளி உண்டாகும். கண் நோய் அகலம், பார்வை சக்தி அதிகரிக்கும். சிறப்பான காந்த பார்வை உள்ளவர்கள் தன் கண்களால் மனமுவந்து ஒருத்தரை பார்த்தால் அவரின் நோய்கள் தீரும், குணங்கள் மாறும், அவரின் நாடிய நாட்டம் நிறைவேறும். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்தது தான் இந்த மெஸ்மெரிச பயிற்சி அப்படின்றது. இது கூர்நோக்கு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய கண்கள் மூலமாக செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. ஆரம்ப கட்டத்தில் கருப்பு புள்ளியை பார்த்து போக போக விளக்குனுடைய ஒளியை பார்ப்பது, பிறகு சூரியனுடைய ஒளியை பார்ப்பது, இப்படி பல பயிற்சிகள், பின்கட்ட பயிற்சிகள் இருக்கிறது. ஆரம்பத்தில் நாம் இந்த கருப்பு புள்ளி மறையும் பயிற்சிகளை செய்து வந்தாலேயே நம்முடைய மனம் ஒருமைப்பட்டு நாம் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் ஃபார்முலாக்குள்ளே போயிட முடியும். இது எல்லோருக்கும் சாத்தியமானது தான். பயிற்சியும் முயற்சி மட்டும் இருந்தால் போதும் என்று கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.